பாவிங்களா, காலையில ஏஞ்சி கேமுக்குள்ளே வந்ததுக்கு உங்களால் என்ன பண்ண முடியுமா அது சிறப்பாக பண்ணிட்டீங்களா? கரெக்டாக என்னடா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா யூஎம்பி வந்து அந்த யூஎம்பியில் நம்மளும் ஸ்பின் பண்ணலான்ட்டு கோல்ட் ராயல் ஒரு பத்து ஸ்பின்னை போட்டு யூஎம்பியில் ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கிட்ட பார்த்தா கரெக்டாக ஒரு ஆயிரம் டைமண்ட் சம்திங் ஏதோ இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா அதை மட்டும் ஸ்பின் பண்ணால் போதுன்ட்டு தான் நம்ம ஸ்பின் பண்ணிருந்தோம். அதில் நமக்கு எதனா ஒரு க்ரோஸாவோ ஒரு யூஎம்பியை தந்தால் கூட கம்முன்னு போயிடலான்னு பார்த்தோம் ஆயிரம் டைமண்ட் ஸ்பின் பண்ணிட்டு. ஏன்னா யூனிவர்சல் டோக்கன் தான் நம்ம அத்த முறை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஜாலியாக இருந்தேன். சரி நமக்கு ஒரு கன்று எப்படின்னா தந்துருவான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா வீடியோ கட் ஆயிடுச்சு. வீடியோ கட் ஆனது கூட பார்க்காம நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ கட் ஆகியதை பார்த்துட்டு நானே வீடியோ திருப்பி ஆன் பண்ணி ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சேன். கோல்ட் ராயலில் போய் ஒரு பத்து ஸ்பின்னை போட்டால் கோல்ட் ராயல் வந்துச்சு. இதுக்கப்புறம் ரேர் ஐட்டம் தர மாட்டா தெரிஞ்சு போச்சு. சரி அப்படியே நம்ம ஈவெண்ட்டுக்குள்ளே வந்தோம். நம்ம ஈவெண்ட்டுக்குள்ளே வந்தோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு டைம் தான் இந்த சரி தொண்ணூறு போட்டோம், எதுவுமே தரல. அத்தை தொண்ணூறு போட்டோம், அதுலேயும் ஒன்றும் தர மாட்டான். அதுக்கப்புறம் அறுபது டைம் அதுக்கும் ஒன்றும் தர மாட்டான். ஃபர்ஸ்ட்டில் எட்டு இது இரநூறு டைமனுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ப்ளஸ் ஒன்று தருவான். இப்போலாம் தொண்ணூறு டைமனுக்கு அஞ்சு ஸ்பின் தரான். மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து ப்ளஸ் ஒன்று கரெக்டாக தான் இருக்குது. ஆஃபரே கிடையாது கைஸ். இவன் ஆஃபர்னு ஏமாத்துறா. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பின் வரும், அதில் இல்லை ஒரு ஸ்பின் வரல. பாய் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ்.